அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. ஒரு கண்ணு மாடு, ஒரு சினை மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதுமே அவங்ககிட்ட இருக்கும். என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹச்எஃப் கிராஸ், ஜெர்சி கிராஸ், தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருக்காங்க. சரிங்களா? தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் எதனால அதிகமாக வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் ஒருத்தவங்க மாடு வாங்குறாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷ காலங்கள் வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி வாங்கி கொடுக்குறாங்க. அதே மாதிரி மூணாயிரத்து மாடுகள் யாரும் கேட்டாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பண்ணைக்காரங்க கேட்டாங்கன்னா வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் மாடை பற்றி பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது பல்லு அரைக்கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு டு இருபது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு என்னைக்கு கண்டு ஈனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதிகாலையில் கண்டு ஈனி இருக்கு. ஒரு அழகான ஒரு காலக்கண்ணு ஈனி இருக்கு. இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட நடையை பாருங்க, எந்த அளவு ஊக்கமாக நடக்கு. நீங்கள் நடக்கிற பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி எந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் நடையை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அதோட காம்போட நீளங்கள் எப்படி இருக்கு பாருங்க, எந்த அளவு நீளங்கள் இருக்கு பாருங்க. மிஷின் கறவையா இருக்கட்டும், அதோட கை கறவையா இருக்கட்டும், எதுக்குனாலும் ஏற்ற மாடுங்க இந்த மாடு. மடி செட்டு எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பா- மாடோட வால் இறக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வீடியோல இந்த மாடு எந்த அளவு தெரியும் தெரியல, நேர்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சைஸான நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை.
இந்த மாடு
என்ன இறைகள் கொடுத்தாலும் சரிதான், என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் சரிதான், அதை பாட்டில் சாப்பிட வைக்கும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய சைஸான மாடுனால முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. யார் அவுத்தாலும் சரிதான், முட்டோ வைக்கோ எதுவுமே செய்யாது. ரொம்ப சாதுவான மாடுங்க. சரிங்களா? அடுத்த மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். அவங்க சொல்கிற விலை இந்த மாட்டில் எழுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோத்துக்குள்ள பார்கெயின் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோத்துக்குள்ள நீங்கள் பார்கெயின் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா, பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சினை மாடு, ஜெர்சி கிராஸான மாடு.
நம்ம இரண்டா
சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைக்கடை பல்லு. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு டு பதினெட்டு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தோம், அதுக்கு மேலேயே கறக்கும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்து இரண்டா ஈத்து. இந்த மாடு கண்டிங்கன்னா எத்தனை நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. அது வந்து ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது. நம்ம நேரில் போய் நம்ம எவ்வளோத்துக்குள்ளே பார்கெயின் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோத்துக்குள்ளே நம்ம பார்கெயின் பண்ணி பேசி வாங்குறது ரொம்பவே நல்லது. இந்த மாடை பற்றி பார்க்கலாம். இந்த மாடோட நடையை பாருங்க, எந்த அளவு இந்த மாடு ஊக்கமாக நடக்கு அப்படின்னு பார்த்தாலே தெரியும். இரண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா ஒரு பண்ண தேவையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தேவையாக இருக்கட்டும், யாருக்குனாலுமே இந்த இரண்டு மாடுமே உகந்த மாடு. ரெண்டுமே நல்ல ஒரு பெருவர்க்கமான பெருங்கூட்டான மாடு, நல்ல ஒரு பெரிய சைஸான மாடு. சரிங்களா? இந்த மாடோட காம்போட நீளங்கள் எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. காம்பு இடைவெளி எதனால பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிஷின் கறவை கறக்கும் போது இல்லாட்டா நம்ம கையால் கறக்கும் போது வந்து பால் நல்லா கறக்கும் போது வந்து இடைவெளி இருந்தால் தான் ரொம்பவே நம்ம எளிமையாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி மடியில் இருக்க நரம்போட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அடியில் இருக்க நரம்போட்டங்கள் எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. மடியை பக்கத்தில் காட்டுறேன், எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. எவ்வளோ சுருக்கு இருக்கு அப்படின்னு பாருங்க. இவ்வளோ சுருக்கு இருக்குங்க. அதை ஃபுல்லாக வச்சுன்னா எந்த அளவு மடி வைக்கணும்னு நீங்கள் பாருங்க. ஏன்னா இன்னும் பத்து நாள் இருக்கு. பத்து நாளில் ஃபுல் மடி கட்டிச்சு அப்படின்னா நடக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ தோரணையாக பை வைக்கும், சரிங்களா? காம்பை பாருங்க, எந்த அளவு இருக்குது, எவ்வளோ இடைவெளி இருக்குது, எந்த அளவு அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாடு குணத்துலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ரொம்ப சாதுவான மாடு, ரொம்ப அமைதியான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன இறைகள் கொடுத்தாலும் சரி தான், என்ன தீவனம் அது பாட்டில் சாப்பிட வைக்கும், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது காட்டு மேய்ச்சல் மாடுங்க. நீங்கள் வந்து காட்டு மேய்ச்சலுக்கு வந்து உகந்த இரண்டு மாடுமே காட்டு மேய்ச்சல் உகந்த மாடு. இந்த மாடு ரெண்டு மாடுமே நம்ம வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷ காலங்கள் நம்ம கவலைப்படாமல் மாடுகளை வச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் தரமான இன்ஜெக்ஷன், சரிங்க, தரமான இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு நம்ம அழகான கன்றுகள் எடுத்தோம், கிடாரி கன்று எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிக அதிகமான ப்ரைஸ் உள்ள ஒரு ஒரு பெரிய மாடு நமக்கு கிடைக்க போகிறதுன்னு அப்படி அர்த்தம். நல்லா தரமான புல் சேருங்க, தரமான இன்ஜெக்ஷன் போட்டு தரமான கன்றுகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம மாடு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் சொல்கிறதான், நேரில் போய் அந்த மாடை பார்த்து அந்த மாடோட குணம் எப்படி இருக்குது, அந்த மாடு தீவன தண்ணிக்கு எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த மாடு நமக்கு நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாடாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நேரில் போய் பார்த்து நம்ம மாடுங்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அவங்க சொல்கிற விலையிலேருந்து நமக்கு தெரியுங்க, நமக்கு வந்து இந்த விலைக்கு இந்த மாடு காணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த விலைக்கு நம்ம பார்கென் பண்ணி மாடு வாங்குறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.